வணக்கம் உறவுகளே, எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது 12 ராசிகளுக்கான அதிர்ஷ்டம் தரும் மந்திரங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அத்தோட பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் என்னோட நியூ வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். சரி, இப்போ நாம் டாபிக்குள்ளே போகலாம். நம்மட வாழ்க்கையில் பல தடைகள், துன்பங்கள், துயரங்கள், இதற்கெல்லாம் காரணம் என்ன? நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள், நமது கிரக பலன்கள். இவைகளை நிவர்த்தி செய்ய நாம் ஒழுங்கான பூஜை முறைகளை மேற்கொள்ள வேண்டும். பல யாகங்களை மேற்கொள்ள வேண்டும். நமது ராசிக்கான மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். இன்று சிலருக்கு தங்கள் ராசிக்கான அதிர்ஷ்டம் தரும் மந்திரங்கள் என்னவென்றே தெரியாமல் இருக்கின்றது. அவ்வாறான ஆளா நீங்கள்? இனி கவலையை விடுங்கள். இதோ வந்துள்ளேன் 12 ராசிகளுக்கான மந்திரங்களுடன். இம்மந்திரங்களை நீங்கள் அனுதினம் உச்சரிப்பதனால் கஷ்டங்கள் நீங்கி சுகயோகமாக வாழ்வீர்கள். அந்த வகையில் மேச ராசிக்கான மகா மந்திரம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று அனுதினமும் உச்சரிப்பதனால் உங்கள் துயரங்கள் நீங்கி பாக்கியசாலியாவீர்கள். உங்கள் கஷ்டங்கள் கடன்கள் நீங்கி மகா அதிர்ஷ்டசாலியாவீர்கள். உங்கள் நோய்கள் நீங்கி செல்வாக்குடன் வாழ்வீர்கள். நீங்கள் சிவனை அனுதினமும் வணங்க உங்கள் வாழ்வில் செல்வம் பெருகும், இன்பம் பெருகும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களுக்கான மகா மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று விஷ்ணுவை அனுதினமும் வேண்டிக்கொள்ள உங்கள் கிரக பலன்களால் நேர்ந்த சாபங்கள் தீரும், கஷ்டங்கள் கவலைகள் தீரும். விஷ்ணுவுக்கு பிடித்த மலர்கள் இனிப்புக்கள் கொண்டு அனுதினமும் இம்மந்திரத்தை உச்சரிப்பதனால் நீங்கள் யோகசாலியாவீர்கள். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் மகா மந்திரம் ஓம் கம் கணபதியே நம, ஓம் கம் கணபதியே நம, ஓம் கம் கணபதியே நம என்று உச்சரிப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் நேரும் துன்பங்கள் துயரங்கள் தீரும், பண கஷ்டங்கள் நீங்கும், கடன் தொல்லைகள் விலகும். அவ்வளவு மகாமந்திரம் இது. கணபதியை அனுதினமும் நீங்கள் அழைத்து இம்மந்திரத்தை உச்சரிப்பதனால் பாக்கியசாலியாவீர்கள். அடுத்து கடக ராசிக்காரர்களுக்கான மகா மந்திரம் சிவாய நம, சிவாய நம, சிவாய நம என்று சிவபெருமானை அழைத்து மந்திரத்தை உச்சரிப்பதனால் உங்களின் துயரங்கள் நீங்கும், செல்வாக்கு பெருகும், பயம் நீங்கும், பதட்டம் நீங்கும். அந்த மகாதேவனாரின் அருள் பரிபூரணமாக கிடைத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கான மகா மந்திரம் ஓம் பைரவாய நம ஹ, ஓம் பைரவாய நமஹ, ஓம் பைரவாய நமஹ என்று பைரவரை அழைத்து இம்மந்திரத்தை தினமும் சொல்லி வர உங்கள் கஷ்டங்கள் கவலைகள் நீங்கும், வாழ்வில் முன்னேற்றம் அடைவீர்கள், தீராத நோய்கள் தீரும். அந்த பைரவரின் அருளினால் நீங்கள் தேக ஜோகியாக இருப்பீர்கள், நலமாக வாழ்வீர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கான மகா மந்திரம் சரவண பவ ஓம், சரவண பவ ஓம், சரவண பவ ஓம் என்று முருகப்பெருமானை வழிபடுவதனால் உங்களுக்கு நேர்ந்த துயரங்கள் நீங்கும். உங்கள் முன்னோர்களினால் உங்களுக்கு வந்த சாபங்கள் நீங்கும், தடைகள் நீங்கும். அந்த முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக உங்களைச் சேரும். இம்மந்திரம் அனுதினமும் உச்சரித்து வாழ்க்கையில் பலனை அடையுங்கள். மற்றது துலாம் ராசிக்காரர்களுக்கான மகா மந்திரம். இம்மந்திரம் ஆதிசக்தியின் மந்திரம். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே என்று காலையும் மாலையும் உச்சரித்து வர அன்னையின் அருளினால் உங்களுக்கு நேர்ந்த கவலைகள் கஷ்டங்கள் துயரங்கள் நீங்கி வாழ்க்கையில் வலுப்பெறுவீர்கள், வேரூன்றி வாழ்வீர்கள். இம்மந்திரத்தை தினமும் உச்சரித்து வாழ்வில் முன்னேற்றம் அடையுங்கள்.
அடுத்து விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான மகா மந்திரம் ஓ முருகா ஓம், ஓ முருகா ஓம், ஓ முருகா ஓம் என்று முருகப்பெருமானை தினமும் பூஜித்து வர உங்களின் துயரங்கள் கஷ்டங்கள் மறையும். அந்த பெருமானின் அருளினால் உங்களுக்கு நேர்ந்த. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கான வெற்றி தரும் மந்திரம் ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் என்று ஸ்ரீராமனை அனுதினமும் பூஜித்து வர உங்களின் கவலைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், துயரங்கள் நீங்கும், வாழ்வில் முன்னேற்றம் அடைவீர்கள். அந்த ராம பெருமானின் அருளினால் நீங்கள் நலமாக வேரூன்றி வாழ்வீர்கள். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் மந்திரம் ஓம் பிரித்திங்கரா போற்றி, ஓம் பிரித்திங்கரா போற்றி, ஓம் பிரித்திங்கரா போற்றி என்று பிரித்திங்கரா தேவியை அனுதினமும் பூஜித்து வர பிரித்திங்கரா தேவியின் அருளினால் உங்களுக்கு நேர்ந்த துன்பங்கள் துயரங்கள் நீங்கி வாழ்வில் நலமடைவீர்கள். அருளினால் வாழ்வில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் தலைமுறை செழிக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் மகா மந்திரம் ஓ மகா புருஷாய வித்மகே, ஓ மகா புருஷாய வித்மகே, ஓ மகா புருஷாய வித்மகே என்ற காயத்ரி மந்திரத்தை அனுதினமும் பூஜித்து வர தெய்வத்தின் அருளினால் உங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். வாழ்வில் இன்பம் அடைவீர்கள். கடன் தொல்லை நீங்கும், கஷ்டம் நீங்கும். அடுத்து மீனம் ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் மகா மந்திரம் அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை அனுதினமும் சொல்லி வர வாழ்வில் ஏற்பட்ட துயரங்களில் இருந்து மகிழ்வை அடைவீர்கள். கடன் தொல்லை, பணம் பிரச்சனைகள் நீங்கும். வாழ்வில் முன்னேற்றம் பெறும். ஊரிற்குள் உங்கள் மதிப்பு பெருகும். பல இடங்களில் நீங்கள் பிரகாசிப்பீர்கள். இம்மந்திரங்கள் மகா மந்திரங்கள் என்பதனால்.
இம்மந்திரங்களை உச்சரிக்கும் போது நீங்கள் குளித்துவிட்டு உச்சரிப்பது சிறந்தது. மந்திரங்கள் உச்சரிக்கும் போது நம்பிக்கையுடன் உச்சரிப்பது மிகவும் அவசியமானது. நம்பிக்கையின்றி இம்மந்திரங்களை உச்சரித்தால் பலன் கிடைக்காது. தெய்வத்தின் மீது அளவு கடந்த பக்தியுடன் இம்மந்திரத்தை அனுதினமும் சொல்லி வாருங்கள். வாழ்வில் முன்னேற்றம் அடையுங்கள். இம்மந்திரங்கள் எங்கும் கிடைத்திருக்காது. நானே முதலில் யூடியூப்பில் பதிவிடுகிறேன். எனவே உங்களின் ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.